ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்துடும். அதில் சொல்லியிருக்கக்கூடிய கதைகள் ஃப்ரெஷ்ஷான கதைகள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதை கதைகள் அந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்க முடியும், உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அப்படியே வந்து இந்த கதையும் எண்டு வரைக்கும் கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேவா? இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை வ ராமசாமி எழுதிய அங்காடி கூடை லட்சுமி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. எப்போ வெளிவந்திருக்குன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வெளிவந்த சிறுகதை. கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகள் வந்து ஆயிருக்கு. நம்பவே முடியல. இந்த கதையை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை இப்படி எழுதப்பட்டிருக்கா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை எனக்கு கொடுக்குது. அதுவும் யதார்த்தமான ஒரு நேட்டிவிட்டி பேஸ்டு ஸ்டோரியாக தான் அவர் கொடுத்துருக்காரு. வ raa அப்படின்னு ரொம்ப அன்பா அழைக்கப்படக்கூடிய வ ராமசாமி அவர்கள் எழுதிய கதைகள். இந்த வீடியோல பார்க்கக்கூடியது அங்காடி கூடை லட்சுமி. பிரபல தமிழ் எழுத்தாளர் வ ராமசாமி அவர்கள் எழுதிய நூல்கள் தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. ஸோ நேஷனலைஸ்டு பண்ணியிருக்க அவர் எழுதின நூல்கள் எல்லாமே. அவர் எழுதிய சிறுகதை அங்காடி கூடை லட்சுமி என்ற இந்த சிறுகதையானது நாட்டுடைமையாக்கப்பட்ட வ ராமசாமி அவர்களின் நூல்களில் ஒன்றாகும். ஆகவே இது பொது காப்புரிமைக்கு கீழே வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ ஒரு கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் அவரை பத்தி சொல்லிடலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து காலமாயிட்டாரு. கிட்டத்தட்ட அறுபத்தோரு ஆண்டுகள் வந்து அவர் வாழ்ந்திருக்காரு. இலக்கிய பணியும் சமூகம் சார்ந்த அக்கறையோட இருந்த விஷயமும் வந்து அவருடைய ரொம்ப ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்றாங்க. வ ராமசாமி ஐயங்கார் தமிழக எழுத்தாளரும் இதழாசிரியரும் தமிழறிஞரும் ஆவார். தமிழ் வசன நடையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியவர்களில் ஒருவர். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றுக்கு பக்கத்தில் உள்ள திங்களூரை சேர்ந்த இவரின் பெற்றோர் வரதராஜ ஐயங்கார், பொன்னம்மாள் தம்பதியினர் ஆவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அலகாபாத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் ஆண்டு மாநாட்டில் கலந்து கொண்டது முதல் விடுதலை இயக்கத்தில் va raa தீவிரமாக ஈடுபடத் தொடங்கினார். காந்தியடிகள் மீது அளவற்ற பற்று கொண்டவராக திகழ்ந்தார். இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது மூட பழக்க வழக்கங்களே என்று முழுமையாக நம்பினார் va raa. Va raa வைதீக வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர். தன் குல ஆச்சாரங்களை கைவிட்டார். பூணூல் போடுவதில்லை, குடுமியை நீக்கிக் கொண்டார். பெற்றோர், உற்றார், சகோதரர் ஆகிய உறவுகளை துறந்தார். புவனேஸ்வரி அம்மையாரை மணந்து கொண்டார். வ ராமசாமி ஒரு முற்போக்கு சிந்தைய சிந்தனையாளராக விளங்கினார். ஸோ ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் வந்து தன்னுடைய குல ஆச்சார பழக்க வழக்கங்கள் எல்லாம் விட்டுட்டாரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய புரட்சியாக அப்படி இருக்கும் பாருங்க, இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. ராமசாமின்னு பேர் வச்சாவும் அது மாதிரிதான் இருப்பாங்களோ என்னன்னு தெரியல. சிறந்த சிந்தனையாளரான va raa தான் எழுதிய சுந்தரி, சின்ன சாம்பு, விஜயா உள்ளிட்ட படைப்புகளின் வழியே விதவை மறுமணம் போன்ற சமூக சீர்திருத்த கருத்துக்களை முன்வைத்ததால் அவ்வாறு புகழப்பட்டார். மணிக்கொடி பத்திரிகையில் சேர்ந்து இளம் எழுத்தாளர்களை ஊக்குவித்தார். அவரே கூட மணி மணிக்கொடி பத்திரிகையில தான் நிறைய கதைகளும் எழுதியிருக்காரு. அந்த வகையில் கல்கி, புதுமை பித்தன் போன்றவர்களை கூறலாம். அவரு கதைகள் எல்லாம் மணிக்கொடி பத்திரிகையில கொண்டு வரத்துக்கு வெளிவிட்டதுக்கான முக்கியமான ஒரு பொறுப்புல வ ராமசாமி அவர்கள் இருந்திருக்காரு. கல்கியின் முதல் புதினமான விமலாவை சுதந்திரன் பத்திரிகையில் வெளியிட்டார் அவர். நூல் படைப்புகள்: மாயா மேயோ அல்லது மேயோவுக்கு சவுக்கடி, சொர்க்கத்தில் சம்பாஷணை, கற்றது குற்றமா, மழையும் புயலும், வசந்த காலம், வாழ்க்கை வினோதங்கள், சின்ன சாம்பு, சுந்தரி, கலையும் கலை வளர்ச்சியும், வாரா வாசகம், விஜயம், ஞானவல்லி, வாழ்க்கை சித்திரம், கோதைத்தீவு அப்படிங்கிறது எல்லாமே அவர் எழுதிய அவருடைய படைப்பு நூல்கள். இப்ப கதைக்குள்ள போகலாம். அங்காடி கூடை லட்சுமி சிறுகதை. அங்காடி கூடை லட்சுமி சிறுகதை. அங்காடி கூடை என்றால் நகரவாசிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருந்தால் எங்களூர் அங்காடி கூடை லட்சுமியை அவர்களுக்கு ஒரு நாளும் தெரியாது. மார்க்கெட் பிரபலப்படாத காலத்தில் அங்காடி கூடைதான் பிரசித்தம். காய்கறிகளை கூடையில் சுமந்து கிராமம் கிராமமாக போய் விற்பவர்களுக்கு அங்காடி கூடைக்காரிகள் என்று கிராமத்திலே பெயர். அங்காடி கூடை விற்பனையில் ஆண் பிள்ளையை பார்க்க முடியாது. அங்காடி தொழில் ஆண் பிள்ளைகளுக்கு ஈன தொழில் என்று அர்த்தமல்ல. அவர்களால் செட்டாக விற்க முடியாது. சில்லறை சாமான்களை பொறுமையுடன் வியாபாரம் செய்வதற்கு ஆண் பிள்ளைகளுக்கு தெரியாது என்ற காரணமோ என்னவோ. பெண்களுக்கு பொறுமை உண்டு, செட்டு உண்டு என்று புராணங்கள் கூட முறையிடுகின்றனவே. கால் ரூபாய் சாமான்களுக்கு முக்கால் ரூபாய் விலையாக விற்கும் அருமையான சாமர்த்தியம் அங்காடி கூடைக்காரிகளுக்குத்தான் உண்டு. அந்த வித்தை குருவில்லா வித்தை என்றுதான் சொல்ல வேண்டும். அது செயற்கை சாமர்த்தியமாக இருக்க முடியாது. இயற்கை அறிவுக்கு பொறாமைப்பட்டாலும் கைகூடாது. சம்பளம் கொடுத்து விலைக்கு வாங்கவும் முடியாது. அங்காடி கூடையை சோதித்து பார்த்தால் ரொம்ப வினோதமான சாமான்கள் அகப்படும். ஓரிடத்திலே கத்திரிக்காய், ஒரு கும்பலிலே வெண்டைக்காய், மற்றொரு பக்கத்தில் அவரைக்காய், சிறிய துண்டில் பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தில் ஐந்தாறு, வறுத்த நிலக்கடலை, வெங்காயத்திலே கொஞ்சம், வாழைப்பழத்தில் இரண்டொரு சீப்புகள், அரிநெல்லிக்காயில் அறுபது எழுபது, ஒரு சுண்டு, ஒரு படி, ஒரு கோணிச்சாக்கு, இன்னும் எத்தனை சாமான்களோ அகப்படும்.
லட்சுமி இந்த சாமான்களை விலை கூறிக்கொண்டு வருகையில் வேடிக்கை செய்வாள். மற்றெல்லா சாமான்களையும் முதலிலே கூறிவிட்டு கடைசியாக நிலக்கடலை, வாழைப்பழம், அரிநெல்லிக்காய் என்று முடிப்பாள். சில சமயங்களில் இல்லாத இலந்தை பழத்தையும் சேர்த்து கொள்வாள். இந்த கடைசி சாமான்களை அவள் நிறுத்தி நீட்டிச் சொல்லும் அழகே அழகு. ஏன் நீட்டிச் சொல்ல வேண்டும்? குழந்தைகளுக்காக என்று உங்களுக்கு தெரியாதா? கடை சாமான்கள் விற்பனை போக வேண்டுமானால் கடைக்காரன் குழந்தைகளை பிடித்தால்தான் காரியம் சாயும். உலகத்திலே எல்லா குழந்தைகளும் ஒன்று போலத்தான். எல்லா தாய்மார்களும் அப்படியேதான். குழந்தைகள் வேண்டும் பண்டங்களை வாங்கி கொடுக்காத தாய்மார்களும் உலகத்தில் இருப்பார்களா என்ன? அவ்வளவு கடின சித்தம் படைத்த தாய்மார்களை பிரம்மா இன்னும் சிருஷ்டி செய்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தெருக்கோடியில் லட்சுமி கூவுகிற சத்தம் வீட்டு பெரியவர்கள் எவருக்கும் காதிலே கேட்காது. படிக்கிற பையன், வீடு பெருக்கிக் கொண்டிருக்கும் பெண் குழந்தை, யானையை இழுத்து கொண்டிருக்கிற சின்ன பயல், இவர்கள் காதுகளிலேதான் முதலிலே லட்சுமியின் குரல் கேட்கும். கேட்டபின் போட்ட சாமான் போட்ட இடத்திலேயே கிடக்கும். வீட்டுக்கு வெளியே ஓடி வந்து விடுவார்கள். லட்சுமி என்பான் யானையோட்டும் சின்ன பயல். வாடாப்பா ராசா, வாடா தங்கமே என்று வாய் நிறைய வாழ்த்துவாள் லட்சுமி. வாழ்த்துவது மட்டுமா, உடனே ஒரு கடலையை உடைத்து பருப்புக்களை வாயில் திணித்து ஊட்டுவாள். சின்ன பயலுக்கு பரமானந்தமாக இருக்கும். பெருசு இரண்டும் விழித்து கொண்டிருக்கும். பெரிய பையன், லட்சுமி எனக்கு ஒரு கடலை என்று ஸ்வரம் போட்டு கேட்க துவக்குவான். எனக்கு ஒன்று கொடுக்க மாட்டியா என்பாள் பெண் கூட. அது ரசா பச்சை புள்ள, அது வாயால கேக்குது, கொடுக்காட்டி பாவம் என்பாள் லட்சுமி. பெருசு இரண்டும் கஜகர்ணம் போட்டு பார்த்தாலும் லட்சுமியிடம் காரியம் பலிக்காது. லட்சுமி என்றால் எல்லாருக்கும் சலுகை ரொம்ப ஜாஸ்தி. பெரிய பையன் சும்மா இருப்பானா? உடனே கூடையில் கை போடுவான். நல்ல வேலையடாப்பா, அதோ வந்துட்டார் உங்க அப்பா என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள் பெருசு இரண்டும் திரும்பி பார்க்காமல் வீட்டை பார்க்க சவாரி வைத்து விடுவார்கள். மறுபடியும் தன் சாமான்களை விற்பனைக்காக லட்சுமி கூவுவாள். பக்கத்தில் இருக்கும் யானை ஒட்டி பயல் இன்னொரு கடலை வேண்டுவான். கை நொம்ப தாரேன், உங்க அம்மாவை கூட்டியா என்று உதட்டு வாழைப்பழம் உள்ளே போகும்படியாக லட்சுமி சொல்லும் பொழுது படம் பிடித்து சினிமா ஆக்டர்களுக்கு பரிசாக அனுப்பலாம். தீஞ்சுவை நிறைந்த கவிதை எங்கேயோ இருப்பதாக புலவர்கள் சொல்லுகிறார்கள். அங்காடி லட்சுமியின் நாவிலிருந்து உதிரும் தீஞ்சுவை கவிதையை அவர்கள் கண்டறிந்திருக்க மாட்டார்கள்.
இரண்டோடு மூன்று சின்ன பயலும் வீட்டுக்குள் விழுந்தடித்து ஓடுவான். பெரிய குழந்தைகள் போட்டுக்கொண்டிருக்கிற சப்தம் தாயாரின் காதில் விழவே விழாது. ஆனால் சின்ன பயல் அழுது கொண்டே வீட்டுக்குள் நுழைந்த உடனே தாயார் பதறிக்கொண்டு ஓடி வருவாள். கண்ணே, ஏண்டாப்பா, யார் உன்னை அடிச்சது என்று அபயக்குரலுடன் வாரி சுருட்டி அவனை இடுப்பில் ஏற்றிக்கொண்டு பின் மார்போடு அணைத்துக் கொள்ளுவாள். போக்கிரி சின்ன பயலோ அழுகையை நிறுத்த மாட்டான். கண்ணே, அழாதே, சொல்லுடா என்று சமாதானப்படுத்துவாள் அன்னை. தடவி தடவி தடல என்பான் சின்ன பயல். சூனியக்கார லட்சுமி வந்துவிட்டாளா என்று தாய் சொல்லுகிற அற்புத அழகை நேரில் கேட்டால்தான் அனுபவிக்க முடியும். ஏதோ பிள்ளை பிடிக்கிற மோசக்காரி வந்துவிட்டார் போல பேசுவாள் அன்னை. ஆனால் சின்ன பயலோ தன் அழுகை ஸ்வரத்தை நிறுத்தவே மாட்டான். சின்ன பயல் அழ அழ பெரிய குழந்தைகள் இரண்டுக்கும் கொண்டாட்டம். கடவுளின் சீர்வரிசைகளான குழந்தைகள் சகிதமாய் தாய் வீட்டுக்கு வெளியே வருவாள். இந்த கூதல் காலத்துல நீ கடலையை கொண்டு வந்து இப்படி குழந்தைங்களை இம்சை செய்யலாமா? வயிற்றுப்போக்கு வந்தா எந்த வைத்தியம் கிட்ட இருக்கா? லட்சுமி, நீ பண்ணிக்கிற தொல்லை கொஞ்சம் நஞ்சமில்ல என்று தாய் அழுது கொண்டே பேசுவாள். நல்லா தான் சொன்னேம்மா, நீ நம்ம ஊர்ல விளைகிற கடலை உடம்புக்கு என்ன பண்ணும்? கடலை வேண்டாம்னாக்கா அரைநெல்லிக்காய் இருக்கு என்பாள் லட்சுமி. அரிநெல்லி உடம்புக்கு பித்தம் என்பாள் தாய். நல்ல பண்டமெல்லாம் உனக்கு உடம்புக்கு ஆகாதே என்று கூடையை தூக்குவதாக லட்சுமி பாவனை செய்வாள். ஆனால் சின்ன பயல் லேசிலே விட்டு விடுவானா? உடனே உச்ச ஸ்தாயியில் பிடித்து விடுவான் அழுகையை. லட்சுமிக்கும் தனக்கும் இவ்வாறு அவமானம் வருவதை அவன் பொறுத்து கொண்டிருப்பானா? பொறுத்து கொண்டிருக்க முடியுமா? இதன் பிறகும் தாய் படிந்து போகாமல் இருக்க முடியுமா என்ன? என்ன அவசரப்படுகிறாயே, கூடைய கீழே இறக்கு என்பாள் தாய். சின்ன பயல் அழுகையும் ஒருவாறு ஓயும். லட்சுமியின் முகமும் சிறிது மலர்ச்சியடையும். கிராமத்திலே காசு கொடுத்து கரிகாய் சாமான்களை வாங்கும் வழக்கம் கிடையாது. தினப்படி வேண்டியதற்கு அவர்கள் நெல்லோ அரிசியோ கொடுத்து வாங்குவார்கள். மேலும் கிராமத்து பெண்களின் கையில் ரொக்கப்பணம் அகப்படுவது அருமை. தங்கள் வசம் இருக்கும் சாமானை கொண்டுதானே அவர்கள் இன்னொரு சாமானை வாங்க முடியும். நெல், அரிசி இதில் ஒன்றை கொண்டு பேரம் செய்ய துவக்குவாள் தாய். கடலை எப்படி விலை சொல்லுகிற என்று கேட்டால், நெல் இரண்டுக்கு ஒன்று, அரிசி சரிக்கு சரி என்பாள் லட்சுமி. என்ன இப்படி கருமாயமாய், அதாவது கிராக்கியாக விலை கூறுகிறாயே, இது நியாயமா லட்சுமி என்றால், இந்த கூடைய வித்தாத்தானே நாங்க வயிறு பிழைக்க முடியுமா? நாங்க பணத்தை கொண்டு போய் என்ன செய்யறது? உன் தங்க கையால வாங்கினா என் கூட முழுசுமே அரிசி ரொம்பி போகுமே என்பாள் லட்சுமி.
தங்கக்கையை வைத்து கொண்டிருக்கும் தாயாருக்கு சந்தோஷம் வராமல் என்ன செய்யும்? முதலிலே உன் ராசிக்கை என் கூடைய தொட்டாலே போதுமே, என் களி தீர்ந்து போய் விடுமே. சீமாங்க வீட்டிலே இவ்வளவு யோசனை பண்ணினா நாங்க போகிற கதி என்னம்மா என்று லட்சுமி இவ்வளவு பிரிய வசனத்துடன் பேசுவாள் தெரியுமா? சொக்க வைக்கும் அவளுடைய பேச்சுக்கு இறங்காத மனமும் இருக்குமா என்ன? இதற்குள் சின்ன பயலும் தாமதம் பொறுக்க மாட்டான். அவனுடைய இணையற்ற அஸ்திரம் அழுகைதானே. லட்சுமி சொல்லுகிற கடலையும் அரிநெல்லிக்காயும் இரண்டு பைசா கூட பெறமாட்டாது. ஆனால் அவள் கேட்கிற அரிசி நெல் விலையோ ஆறு தம்படிக்கு அதிகமாக இருக்கும். இதை நயமாக சொல்லுகிற சுவாரஸ்ய சாமர்த்தியம் லட்சுமிக்கு தனி சொந்தம். சின்ன பயல் அழுகை ஒரு பக்கம், தட்ட முடியாத லட்சுமி ஒரு பக்கம். இவர்கள் இருபுறமும் வளைத்து கொண்டால் தாயார்தான் என்ன செய்வாள்? குழந்தைகள் கேட்பதை லட்சுமி சொல்லுகிற விலையை கொடுத்து வாங்கித்தான் தீர வேண்டும். இந்த வீட்டிலேதான் லட்சுமி இம்மாதிரி செய்கிறாள் என்று நினைக்க வேண்டாம். வீட்டுக்கு வீடு தங்க கைதான், வீட்டுக்கு வீடு கைராசிதான், வீட்டுக்கு வீடு ராசாதான். என்ன செய்தாலும் அவள் கூடை நிறைய நெல்லையாவது அரிசியையாவது கண்டதில்லை. முழு சேலை கட்டியதில்லை. புது சேலை எத்தனை வருஷங்களுக்கு ஒரு தரமோ என்னமோ. வயிறு வளர்த்து கொண்டு வருகிறாள் லட்சுமி. வ. ராமசாமி எழுதிய அங்காடி கூடை லட்சுமி சிறுகதை முற்றும். ஒரு நேட்டிவிட்டி ஸ்டோரி எவ்வளோ யதார்த்தமா அதில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த ஏழ்மையும் இருக்கு, குழந்தை பாசம் இருக்கு, தாய்ப்பாசம் இருக்கு, அத்தனையும் உள்ள அப்படியே ஒரு சிறுகதையில கொட்டி இருக்காரு va raa அவர்கள். மணிக்கொடி பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.